ஹாய் குடீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை ஆணவம் வேண்டாம். வாங்க பார்க்கலாம். மாவீரர் அலெக்ஸாண்டர் உலக புகழ் பெற்றவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி தான் ஆணவம் வேண்டாம் அப்படிங்கிறத காட்டுது. அலெக்சாண்டர் கிரேக்க நாட்டை விட்டு பெறப்படும் போது அவருடைய நண்பர்கள் அவரை பார்த்து, நீங்கள் ஒரு வேளை இந்தியாவுக்கு போனீங்க அப்படின்னா திரும்ப வரும்போது அங்கிருந்து ஒரு துறவியை கிரேக்கத்துக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்த அலெக்சாண்டருமே அதை நினைவில் வச்சுக்கிட்டு ஒரு நாள் துறவி ஒருத்தரை தேடி புறப்படுறாரு. ஒரு கிராமத்தின் வழியாக அலெக்சாண்டர் போயிட்டு இருக்கும்போது நதிக்கரை ஓரமாக ஒரு துறவி இருக்கிறத அந்த கிராமத்து மக்கள்லாம் சொல்கிறாங்க. நீங்களே போய் அந்த துறவியை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அலெக்சாண்டர் சொல்கிறாரு. கிராமத்து மக்கள்லாம் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. அலெக்சாண்டருக்கு ஒன்றுமே புரியலை. கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் முற்றும் திறந்த துறவிகள் வரமாட்டார்கள் அப்படின்னு கிராமத்து மக்கள்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபமடைந்த அலெக்சாண்டர் தன் உடைவாளை உருவிக்கிட்டு துறவி தியானம் செஞ்சிட்டு இருந்த அந்த ஆற்றங்கரையை நோக்கி புறப்படுறாரு. துறவி அலெக்சாண்டர் வந்திருக்கிறத கவனிக்காம ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறாரு. அலெக்சாண்டர் இந்த துறவியை பார்த்து, நான் தான் உலகம் போற்றும் மாவீரன் அலெக்சாண்டர், என்னை பார்த்து மரியாதை கொடுக்கணும் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. துறவி மெதுவாக கண்ணை திறந்து அலெக்சாண்டரை பார்த்து, பெரிய மனிதர்கள் எவருமே தங்களுடைய பெரிய மனித தன்மையை நிரூபித்து கொள்ள முயற்சி செய்கிறதே கிடையாது. அப்படி அவர்கள் முயற்சி செய்தால் அவர்கள் சிறியவர்கள் என்பதற்குத்தான் அடையாளம் அப்படின்னு சொல்றாரு. அலெக்சாண்டர் கோபத்தின் உச்சத்துக்கே போயிடுறாரு. அவர் துறவியை பார்த்து, என் பின்னால் நீ வரும்படி உனக்கு ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. துறவி கொஞ்சம் கூட கோவப்படாம, யாருக்கு நீ ஆணையிடுகிறாய்? எங்களை போன்ற துறவிகள் எவருடைய உத்தரவுக்கும் கட்டுப்படுவதில்லை, இறைவனுக்கு மட்டுமே நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அலெக்சாண்டருக்கு கோபம் அதிகமாக வருது. துறவியை பார்த்து, நீ என் கூட வர மறுத்துட்ட அப்படின்னா உன் தலையை நான் வெட்டி சாய்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே துறவி, முட்டாளே, நான் என்ற ஆணவத்துடன் நீ ஆடிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ என்னுடைய உடல் எனக்கு சொந்தமானதுன்னு நினைச்சு என்ன மிரட்டிக்கிட்டு இருக்க. எந்த துறவிகளுமே எதற்குமே அஞ்ச மாட்டார்கள், உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் அப்படின்னு எந்தவித கோபமும் இல்லாம அமைதியான முறையில் சொல்லிட்டு அவருடைய தியானத்தை மறுபடியும் தொடர ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்ததும் அலெக்சாண்டரோட ஆணவம் அடியோடு அழிந்து விட்டது. தன் வாளை அந்த துறவியின் பாதங்களில் வைத்து வணங்கிவிட்டு சென்றார். ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, மனிதனுக்கு நான் என்ற ஆணவம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் அது அவனையே அழித்து விடும். அதனால் ஆணவத்தை விட்டுட்டு நல்ல வழியில் நடக்க ஆரம்பிப்போம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.